எப்படியாவது கடனாளி ஆகிடுறேன் குடிச்சு பாதி கட்டுறேன் பொம்பளை ஆளுகளை எப்படா ஒரு திட்டம் போடுறன்னு முடிவு பண்ணி வழி கொண்டு வந்து கடன் தர்றோம் நீங்கள் குழுவாக அமைச்சுக்கங்கன்னு மகளிர் மன்றம் சுய உதவி குழுன்னு அமைக்க வச்சாங்க அமைச்சதும் போதும் தனக்கு காசு எடுத்து கட்ட முடியாத ஒரு பக்கம் போகுது நம்ம நண்பர்கள் சொந்த வந்த கேட்குறாரு வாங்கி கொடுத்து கட்ட முடியும் சில பேர் ஊரை விட்டே போயிட்டா தெரியுமா உங்களுக்கு என்ன இந்த குழுவோ பெரும்பாடு வழி கொண்டு வந்து யாரும் கேட்கல என் தாய்மார்கள் நல்லா யோசிச்சு பாருங்க காப்படி அரைப்படி அரிசி நெல் இருந்தால் அதை ஆக்கி பிள்ளைகள் போட்டு நிம்மதியாக தூங்கி எழுந்திரிச்சு ஆனால் அதை விட்டு வழியை கொண்டு வந்து பெண் சமுதாயத்தை நாங்கள் உயர்த்தி ஒன்று கொண்டாந்து கடன் கொடுத்து விட்டு பொழுது விடியும்னு வீட்டு வாக்கு பிள்ளை உட்காந்துடுறேன் பைக்கில் நெருப்பை கட்டிட்டு வெளியில் வருதுங்க அதுலேயும் ராத்திரி ஆனால் விளக்க பற்ற வச்சதுக்கப்புறம் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நமக்கிட்ட ஒரு ஐதியம் இருந்துச்சு இப்போ விளக்க பற்ற வச்சுக்கிட்டு நடுவே உட்காந்துக்கிட்டு அவன் எல்லாருக்கும் காசு வசூல் பண்ணுறேன் என்னடா கொடுமையாக இருக்குதெல்லாம் என்ன கொடுமை நமக்கு தேவையில்லை இது பெரிய இடத்து போல அப்பாரமான கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும் எங்க போய் சொல்ல எப்படி சிக்குண்டு தவிக்கிறீங்க பாருங்க தயவு செய்து சிந்தனையோடு இருங்க நாளைய தலைமுறை வளர்ப்பதற்கு மிக முக்கியம் அதனாலதான் கடன் பட்ட நெஞ்சம் போல் கலங்கி நான் இலங்கை வேந்தன் என்று பாடுகிறார்கள் அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த நாட்டில் நாம் எப்படி வாழ்கிறோம் நாளைய தலைமுறை என்ன சொல்லி வளர்க்க போகிறோம் என்பதை சிந்தித்து